கனமழையில் தேவிகுளம் கேப் சாலையில் மண் சரிவில் மண்களையும் கற்களையும் நீக்கம் செய்வது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டுள்ளதாக தேவிகுளம் துணை மாவட்ட ஆட்சியாளர் ஜெயகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கத்திற்கு பின்பு மழைக்காலங்களில் ஏற்படக்கூடிய மண் சரிவின் பீதியை தொடர்ந்து கேப் சாலையில் இந்த முறையும் மண் சரிவு ஏற்பட்டது. கனமழையை தொடர்ந்துதான் தேவிகுளம் கேப் சாலையில் மண்ணும் கற்களும் சாலையில் விழுந்தது. பெரிய பாறைகள் உட்பட உள்ளவைகள் சாலையில் விழுந்ததை தொடர்ந்து போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இதை நீக்கம் செய்து போக்குவரத்திற்கு தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்னிறங்கியது. மழையின் அளவு குறைந்த நிலையில் சாலையில் இடிந்த பகுதியில் கற்களையும் மண்களை நீக்கம் செய்வது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு உத்தரவு கொடுத்துள்ளதாக தேவிகுளம் துணை மாவட்ட ஆட்சியாளர் ஜெயகிருஷ்ணன்.
നമ്മുടെ ഗ്യാപ്പ് റോഡിൽ പാറ വീണ് നമ്മുടെ അതുവഴിയുള്ള ഗതാഗതം തടസ്സപ്പെട്ടിരിക്കുകയാണ്. കഴിഞ്ഞ ആഴ്ചയിലെ മഴയിലാണ് സംഭവിച്ചിരിക്കുന്നത്. അപ്പോൾ ആ മഴ ഒന്ന് ശമിക്കാൻ വേണ്ടിയിട്ടാണ് നമ്മൾ കാത്തിരുന്നത്. ഇപ്പോൾ മഴ മാറിയിട്ടുണ്ട്. എൻ എച്ചിന് നമ്മുടെ തഹസിൽദാർ വഴി നിർദ്ദേശം നൽകിയിട്ടുണ്ട്. തഹസിൽദാർ വഴിയും ഡി ഒ സി ജില്ലാ എമർജൻസി ഓപ്പറേഷൻ സെൻറ്റർ വഴിയും നിർദ്ദേശം നൽകിയിട്ടുണ്ട്. ഒരു കഴിഞ്ഞ തവണത്തേക്കാൾ കൂടുതൽ പാറകളാണ് വീണിട്ടുള്ളത്. എന്നാൽ അതിനാലൊരു മൂന്ന് രണ്ട് മൂന്ന് ദിവസം എടുക്കേണ്ടി വരുമെന്നാണ് എൻ എച്ച് അധികൃതർ.
சின்னக்கானல் பகுதியில் படிக்கக்கூடிய மூணார் பகுதியில் செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் தான் மிகப்பெரிய துயரத்தை சந்தித்து வருவது. சின்னக்கானல் சூரியநெல்லியில் உள்ளவர்கள் மருத்துவமனை உட்பட உள்ள தேவைகளுக்கு கிலோமீட்டர்கள் சுற்றி பயணம் செய்ய வேண்டிய நிலை. ஒன்றிற்கு மேற்பட்ட இடங்களில்தான் இந்த முறையும் கேப் சாலையில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. News bureau, Munnar.